Praise Jesus. Pastor John Jebaraj அவங்களுக்காக ஜெபித்த, ஜெபிக்கிற, சப்போர்ட் பண்ற பிள்ளைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னுடைய அப்ரூவலுக்காக அல்ல, உங்களுடைய ஃபெய்த்துக்காக. I really wanted to release this because many people take literally the 23rd, the number, the date, and then calling it's a false prophecy and all. It's a long way to go to explain, but however, it is for not for my approval and it is for your faith, I'm telling you, okay? When it comes to prophecies, for example, ஒரு woman, she was bleeding for 12 years. 12 வருஷமா அவங்க ப்ளீடிங் issue ல இருந்தாங்க. அப்போது Jesus உடைய அவருடைய பிரசங்கங்களை கேட்குறாங்க, அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா she really wanted to touch at least the hem of his garment. அவருடைய வஸ்திரத்தின் அந்த தொங்கலையாவது நான் பிடித்தனா எனக்கு ஹீலிங் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அவங்க வந்து she is prophesying, she is talking to herself, she is prophesying. It is not something like she is foretelling, but she is telling, she is exercising her faith. அவருடைய வஸ்திர தொங்கலையாவது தொட்டா எனக்கு சுகம் கிடைக்கும்னு சொன்னாங்க. Nobody knows around it, nobody knows about it. So however, she confessed that even if I touch the hem of his garment, I shall be made whole. And then God did the same exactly. However, that is one kind of prophecy, right? That is the picture of Gentiles church. Jesus was going to redeem, revive, resurrect a child, 12-year-old child, child of daughter of Jairus, I believe. So, அப்போ அவங்களை எழுப்புறதுக்கு அவர் போறார். That is the picture of Israel. யாக்கோபின் அவபக்தியை நீக்கி போடுகிறவர் வருவார் அப்படின்னு சொல்லி ரோமன்ஸ் 11ல பால் சொல்றார். அப்போ his prophetically, not chronologically, prophetically his mission, how எப்படி அவர் வந்து இஸ்ரேலை வந்து அவர் ரெடீம் பண்ண போறார். ஆன் the வேவ்ல காணாமல் இருந்தும் விசுவாசம் வைத்த நம்மளை போல ஜென்டைல்ஸ் சர்ச், அந்த பிக்சர் தான் அந்த ப்ளீடிங் விமன். ஆனா அவருடைய வஸ்திர தொங்கலை அவர் தொடும் பொழுது, அவங்க தொடும் பொழுது அவங்க ஹீல் ஆனாங்க. That is the picture. அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பா பேசணும்னா கொஞ்சம் டீச்சிங்குள்ள போயிட்டு தான் பேச முடியும். அது ஒன் வே ஆஃப் ப்ராஃபஸி. ஒரு ப்ராஃபஸி வரும்போது, தேவ வார்த்தை வரும்போது, பிரசங்கம் கேட்கும்போது அது உங்களை ரெடியூஸ் பண்ணுச்சுன்னா, டிக்ரீஸ் பண்ணுச்சுன்னா, ஃபியரை உண்டு பண்ணுச்சுன்னா, பாண்டேஜை உண்டு பண்ணுச்சுன்னா, still that is standing on the lost side. If it is on the redeeming side, redemption side, other side of the Calvary mountain, it will redeem you, heal you, empower you, enrich you, build you up. So the list goes on. So ஆண்டவர் என்ன சொல்றார்? ஹீப்ரு ஆத்தர் சொல்றார், God is the one who calls the thing that are not even existing as though they are existing.
அப்போ இல்லாதவைகளை அவர் இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். சோ இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். அப்போ ஆண்டவர் இப்ப என்ன பெயிலு, கண்டிஷனல் பெயிலு, அது நியூஸ் ரிப்போர்ட் சொல்லட்டும், உலகம் சொல்லட்டும், ஆண்டவருடைய தீர்மானத்துல ஆண்டவர் எப்படி பாக்குறாரா? இதோ நிறைய பேர் கிரிட்டிசைஸ்லாம் பண்றீங்க, சிரிக்கிறீங்க, எனக்கும் சிரிப்பு தான் வருது. Whatever it is. And here ஆண்டவர் பார்க்கும்போது நீங்க கிரிட்டிசைஸ் பண்றீங்களோ பண்ணப்படுறீங்களோ, உங்களை அவர் எப்படி பார்க்கிறாரு? Ongoing cleansing power of the blood of Yeshua HaMashiach sees you as blameless, holy, righteous. அப்போ ஆண்டவர் வந்து எப்படி பார்க்கிறாரு? இந்த case முடிஞ்சுதா முடியலையா, கொஞ்சம் பெயில், கொஞ்சம் கண்டிஷன், இன்னும் கொஞ்சம் ஜபத்தை இன்க்ரீஸ் பண்ணும், அப்படி கிடையாதுங்க. ஆண்டவர் கண்ணுல பிளேம்லெஸ்ஸா பாக்குறார். ஆண்டவர் சொன்னதை, ஆண்டவர் வார்த்தையை நான் ரிலீஸ் பண்ணேன். தீர்க்க தரிசனத்துக்கும் நியூஸ் ரிப்போர்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத மக்கள். அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் பாத்துக்கங்க, நல்லா போய் என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க. 23 என்ற வேர்டு வந்தது. நான் இதையும் அப்ரூவலுக்கு சொல்லல, சில இன்னசென்ட்டான ஆத்துமாக்கள் நம்புறவங்களுக்கு அவங்களுக்காக நான் இதை சொல்றேன். நிறைய சர்க்காஸ்டிக் கொஸ்டின் கேட்கறவங்களும் இயேசுகிட்ட வந்தாங்க. ரட்சிக்கப்பட என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ இந்த ஸ்திரீ, இந்த மகனை பெற்ற ஸ்திரீ எவ்வளவு பாக்கியம் உள்ளவங்கன்னு சொன்னாங்க. ஆண்டவருக்கு தெரியும் யார் சர்க்காஸ்டிக்கா கேட்கறாங்க, யாரு ஃபேரிசி சாவியில கேட்கறாங்க, யாரு சாதிசி சாவியில கேட்கறாங்க, யாரு உண்மையிலே ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு கேட்கறாங்க, உத்தம இஸ்ரவேலனேன்னு யார சொல்றாருன்னு. அதனால காடுக்கு தெரியும் உங்க ஹார்ட்ல இருந்து வர கொஸ்டின். சில இன்னசென்ட்டான சில ஆத்துமாக்கள் ஐயோ இது நல்லா இருக்குது, ஆனா ஏன் அந்த டேட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்காக நான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். திரும்பி போங்க, நடுவில் நடுவில் அப்படியே எடுத்து கட் பண்ணி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காதீங்க. திரும்பி போனீங்கன்னா I heard the number 23 ஆச்சுங்களா? ஆனா I believe it is going to be April 23. I believe, I said. Go back and listen to that video. However, then another time I said, God date and time ஓட சொல்றார். என்னுடைய இன்னர் சர்க்கிளோட நான் பேசினேன். ஆனா I don't want to throw it in the internet because different levels of faith, different levels of people. So அதை வந்து நான் சொல்லக்கூட இல்லை அந்த டேட்டை கூட. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வந்து ஸோ இல்லாத ஒண்ணு அவர் கிரியேட் பண்றாரு நன்மைக்காக, உங்களை வாழ வைக்க, அவரை கொண்டு வர. ஒரு மனிதனும் சாகக்கூடாது, ஒரு மனிதனும் பாவத்துல சாகக்கூடாது என்பதுதான் அவருடைய சித்தமா இருக்குது. ஸோ அப்படி இருக்கையில ஸோ ஆண்டவர் சொன்னதை அங்கிருந்து ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணது. பெயிலா நம்பாதீங்க, அவர் சிறையிலன்னு சொன்னாங்களா, அந்த வேர்டை நான் கேன்சல் பண்றேன், அவர் சிறையில இல்லை. அவரை கைதின்னு சொல்றாங்களா, அதை நான் கேன்சல் பண்றேன், அது இல்லை அப்படின்னு சொல்லி நான் தேவனுடைய கிருபாசனத்துல இருந்து என்ன சத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சொல்லுமோ அதை தான் ரிலீஸ் பண்ணேன்.
However, God is faithful. சரிங்களா? இப்போ வந்து இது எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ இதாகும் அப்படி இல்லை. We are going to stand as the priest of God. You are the believer priest. You are the believer kings, kings and priest, anointed by God, cleansed by God. Jesus bought you to do good things. So அப்போ அதுபடி பார்த்து இந்த பெயில், இந்த கான்ட்ராடிக்ஷன் எல்லாமே கர்த்தர் நீக்கி போடுவார். Every dispute shall be cancelled by the word of a priest. Deuteronomy 23ல அப்படி சொல்றாரு ஆண்டவர். ஸோ எல்லா கான்ட்ராடிக்ஷனும் செட்டில் ஆயிடும். அவர் அமேசிங்காக கர்த்தர் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வருவார். ஸோ இதுக்காக சப்போர்ட் பண்ணுறவங்களுக்காக thanks, and தொடர்ந்து நிற்கிறவங்களுக்காக thanks. And எல்லாரையுமே அவங்க அவங்களுடைய கிருபைக்கு தக்கதாக கர்த்தர் ரிவார்டு கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து பாஸ்டர் அவங்களுடைய நல்ல அந்த ஹீலிங்காக கூட நம்ம ஜெபம் பண்ணலாம். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய ஹீலிங்காக கூட தொடர்ந்து நான் ஜெபிச்சிட்டு இருக்கிறேன். All the trauma, negative traces and everything. However, உங்களுடைய லெவல் இயேசு கிறிஸ்து வந்தது ஒரு மதத்தை கிரியேட் பண்ண இல்லை, சரிங்களா? ஏர்லி சர்ச்சு கூட அந்த ரோமன்ஸ் கண்ட்ரோலிங்ல இருக்கும் பொழுது அவங்க என்னெல்லாம் ஃப்ரீடம் கொடுப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சிலதை மாத்தி கொள்ள வேண்டியதா இருந்தது. தியாலஜியன்ஸ் டிரான்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட நிறைய காரியங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், ஜான் 12ல ஆண்டவர் சொல்றாரு, நான் மேலே உயர்த்தப்படும் பொழுது எல்லாரையும் இழுத்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வேர்டு வந்து எல்லாரையும் இல்லை, அதாவது எல்லாரையும்ன்றது he, she, it, third person singular அப்படி வைக்கலாம். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல கிரீக் டேர்ம் என்ன யூஸ் பண்ணப்பட்டிருக்குன்னா எல்லாவற்றையும். அப்போ எல்லாரையும்னா இன்னைக்கு ஏன் வந்து டெரரிஸ்ட் எல்லாம் ஏன் இயேசு இழுத்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லும்போது, எல்லாவற்றையும்னா எல்லா நியாய தீர்ப்புகளும், எல்லா பனிஷ்மெண்ட், எல்லா காண்டம்னேஷனும், எல்லா ரேத் ஆஃப் காட், எல்லா உங்களுடைய நோய்கள், வேதனைகள், வாதைகள் எல்லாத்தையும் அவர் இழுத்துக்கொள்வார். ஒரு பிளாக் ஹோல் இழுக்கிறது போல எல்லாத்தையும் இழுத்துக்கொண்டு அவர் ஒரு தேவனுடைய ரேத்துக்கு அட்ராக்ஷனா மாறி நமக்காக அங்க சிலுவையில தொங்கி நம்மளை விடுதலையாக்கினார். அந்த ரத்தத்தை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம். அவர் ஒரு பக்கம் அடி வாங்கி உங்களை விடுதலையாக்கி இருக்க, நீங்க ஒரு சட்டத்தை நீங்க செய்ய வேண்டாம். அவருடைய வஸ்திரத்தை விலை போட வேண்டாம். அன்னைக்கு கேஸ்ட் லாட்டை கேஸ்ட் பண்ணாங்க, காயின்ஸை போட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவருடைய வஸ்திரம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த வேலையை நம்ம பண்ணக்கூடாது. அவர் சம்பாதிச்சதை நம்ம பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அதனால freely you received, freely you give, and you are righteousness of God. So மதத்தை பில்டு பண்ணணும்னு நினச்சா எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் மதத்திலே எவாஞ்சலிஸ்ட் கூட கேளுங்க, ஒரு மதத்தை நீங்கள் போய் எவாஞ்சலைஸ் பண்ணணும்னா உங்களுக்கு அத்தாரிட்டி கிடையாது, டெலிவரன்ஸ் கிடையாது. Hindu, Muslim, atheist, Chinese, whatever, அது மாதிரி தான் கிறிஸ்டியானிட்டி ஒரு ரிலீஜியன். ஒன்றுமே அங்கே ஸ்பெஷல் கிடையாது. ஆனால் இயேசு வந்தது கிறிஸ்டியானிட்டியை பில்டு பண்ண இல்லை. கிறிஸ்டியானிட்டின்ற வேர்டு எங்கேருந்து வந்ததுன்னு முதலாவது போய் பாருங்களேன், யார் கொடுத்ததுன்னு போய் பாருங்க சர்ச் ஹிஸ்டரியில, சரிங்களா? ஸோ அப்போ you are the children of God's kingdom. நம்மெல்லாம் பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகள். அதனால இந்த மதம் லெவல்ல இருக்கும் பொழுது உங்களுக்கு இது இயேசுடைய அன்பும் புரியாது, அவர் உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தையும் உங்களால சம்பாதிக்க முடியாது. அவர் whatever he earned for you on the cross, it shall not come to you as long as your perception, your needing is மதம். அதனால தான் எனிமி என்ன பண்றான், மதத்தையே உருவாக்கி உங்களை சக்சஸ் மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறான். அங்கே அன்பு இல்லாமல் போகுது. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். தொடர்ந்து முடிஞ்சா ஆன் அண்ட் ஆஃப்ல நான் எப்போ வரணும் அப்போ சில டீச்சிங்குள்ளே நம்ம போகலாம். எனக்கு இதை தவிர மெயின் சேனல் இருக்குது. அதில் என்னால் தமிழில் பேச முடியாதுன்றதுனால இந்த சேனலை நான் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ்க்காக கர்த்தர் எழுப்பின சில பாரங்களை நான் பேச வந்தேன். தொடர்ந்து காட் லீட் பண்ணார்னா நான் உங்களோட வந்து பேசுவேன். Thank you for subscribing though, right? So thank you for subscribing and praying, encouraging. And I thank God for the negative commentators as well, right? And then at least I will know where the body of Christ and what I need to really bring it out. அப்போ அதுவும் எனக்கு தெரிஞ்சுக்க, லேர்ன் பண்ண எனக்கு வசதியாக இருக்குது. கர்த்தர் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். God bless you also richly. Amen.